ஜாலியன் வாலாபாக் படுகொலையின் பின் விளைவுகள். ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு பஞ்சாப் கொடுமை எனப்பட்டது. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் உறுதிமொழிகளுக்கு எதிராக இஸ்லாமிய புனித தலங்களின் கட்டுப்பாட்டை இஸ்லாம் அல்லாத சக்திகள் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்ட நிலையில் ஜாலியன் வாலாபாக்கில் நடத்தப்பட்ட கொடுமைகளுக்கு காரணமான ரெஜினால்டு டயர், மைக்கேல் ஓ டயர் இருவரையும் பிரிட்டிஷ் நீதிமன்றங்கள் குற்றங்களிலிருந்து விடுதலை செய்துவிட்டது. உதம் சிங். உதம் சிங் என்பவர் யார்? உதம் சிங் என்பவர் கால்சா ஆதரவற்ற காப்பகத்தில் வளர்க்கப்பட்ட சீக்கிய இளைஞர். உதம் சிங் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நேரில் கண்டவராவார். இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமானவர்களை பழிவாங்கும் விதமாக உதம் சிங் 1940 மார்ச் 30இல் லண்டனில் காக்ஸ்டன் அரங்கில் ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமான மைக்கேல் ஓ டயரை உதம் சிங் படுகொலை செய்தார். பின்னாளில் லண்டனில் பென்டோன்வில்லே சிறையில் உதம் சிங் தூக்கிலிடப்பட்டார். இந்த படுகொலை செய்ததன் காரணமாக உதம் சிங் தூக்கிலிடப்பட்டார். Subscribe for more videos. Thank you.